பெண்களோட அழகு குறிச்ச பார்வைகள் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் தொடர்ச்சியான ஒரு ஈர்ப்பாவே இருந்து வருது. ஆசிய நாடுகள்ல அழகுன்ற வகையில நாம அதிகம் வியந்து பார்க்கும் பெண்கள் தான் கேரளா பெண்கள். இவங்களுடைய அழகான கண்கள், நீளமான கூந்தல், உடல் வாகு, கொழு கொழு கன்னங்கள், பளிச்சிடும் முகம், இதெல்லாம் அவங்களுடைய அழகின் முத்திரையா இருக்கு. இவங்க ஏன் இவ்வளவு அழகா இருக்காங்கன்னு நாம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம பண்ணிடுங்க. இதுக்கு பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் முக்கியமானது இவங்க தங்களுடைய அழகின் மீது மிகுந்த அக்கறை கொண்டு பராமரிப்பதுதான். குறிப்பா கெமிக்கல் கலந்த கிரீம்ஸை மலையாள பெண்கள் எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் இயற்கை பொருட்களை தான் பயன்படுத்துவாங்க. இதனால அவங்க முகம் பளிச்சுன்னு இருக்கு. மேலும் இவங்களுடைய முகத்தின் சருமம் மிகுந்த மென்மையானதா இருக்கும். இதுக்கு காரணம் தினமும் குளிக்கும் போது சோப் பயன்படுத்தாம மஞ்சள் அரைச்சி பூசி குளிப்பாங்க. எப்பவுமே தலைக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் தடவுவாங்க. ஷாம்பு போட்டு குளிப்பதை பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. இதனால அவங்க கூந்தல் கருமையாவும் நீளமாவும் இருக்கும். ஷாம்புக்கு பதில் செம்பருத்தி இலையை இடித்து தலைக்கு தடவி குளிப்பாங்களாம். அவங்களுடைய கொழு கொழு கன்னங்களுக்கு காரணம் தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி சிவப்பு நிற சந்தனக்கட்டையை நீர்ல தேய்த்து முகத்துல பூசிக்கிட்டு மறுநாள் காலையில முகம் கழுவுவாங்க. அழகு குறிப்புல இதெல்லாம் சொன்னாலும் கேரள பெண்கள் மாதிரி மத்த பெண்கள் இதெல்லாம் கடைபிடிக்கிறது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.